அனைவருக்கும் வரவேற்பு. இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். மைனஸ் குளித்த பிறகு சொல்ல வேண்டிய துஆவும் இஸ்மும். இந்த துஆவும் இஸ்மும் நமது உடலையும் மனதையும் தூய்மையாக்கவும் அல்லாஹுவின் ஆசீர்வாதத்தை பெறவும் உதவுகின்றன. எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் நான் இதை விரிவாக விளக்குகிறேன். தயாரா? ஆரம்பிக்கலாம். நாம் தினமும் குளிக்கிறோம் இல்லையா? குளிப்பது நமது உடலை சுத்தப்படுத்துவது போல, குளித்த பிறகு சில துஆக்களும் இஸ்முகளும் சொல்வது நமது ஆன்மாவையும் மனதையும் தூய்மையாக்குகிறது. இது இஸ்லாமில் மிகவும் முக்கியமான ஒரு சுன்னத்தாகும். குளித்த பிறகு சொல்ல வேண்டிய துஆவையும் இஸ்மையும் கற்றுக்கொள்வது அல்லாஹ்விடம் நம்மை மேலும் நெருக்கமாக்கவும் அவனது பாதுகாப்பை பெறவும் உதவும். முதலில் துஆவை பற்றி பார்ப்போம். குளித்த பிறகு சொல்ல வேண்டிய துஆ இதோ: அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஜ்அல்னி மினத் தவாபீன வஜ்அல்னி மினல் முத்தஹ்ஹிரீன சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக லா இலாஹ இல்லா அந்த அஸ்தஃப்ருக வ அத்தூபு இலைக்க. இந்த துஆ மிகவும் அழகானது மற்றும் பொருள் மிக்கது. இதன் பொருள் தோராயமாக இவ்வாறு: நான் சாட்சியமளிக்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு உரிய இறைவன் வேறு இல்லை, அவன் ஒருவனே, அவனுக்கு இணை இல்லை. நான் சாட்சியமளிக்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனது அடியாரும் தூதருமாவார். ஓ அல்லாஹ், என்னை மனந்திரும்புவோரில் சேர்த்தருள், என்னை தூய்மையாக்கப்பட்டவர்களில் சேர்த்தருள். உனது மகத்துவத்தை நான் போற்றுகிறேன் ஓ அல்லாஹ், உனது புகழுடன். உன்னைத் தவிர வணக்கத்திற்கு உரிய இறைவன் இல்லை. உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன், உன்னிடமே மனந்திரும்புகிறேன். இந்த துஆவை சொல்லும்போது நமது இதயம் அல்லாஹ்விடம் நெருங்குகிறது. இது நம்மை தூய்மையாக்கி நமது பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறது. இந்த துஆவை ஒருமுறை சொன்னால் போதும், ஆனால் இதயத்துடன் கவனமாக சொல்ல முயற்சிக்கவும். இனி குளித்த பிறகு சொல்ல வேண்டிய இஸ்மை பற்றி பார்ப்போம். அது இதோ: யா ஃபதாஹு யா அல்லாஹ். இதை ஒரு முறையாவது சொல்ல வேண்டும். யா ஃபதாஹு என்றால் ஓ வெற்றி தருபவனே என்று பொருள். அல் ஃபதாஹ் என்பது அல்லாஹுவின் அழகிய பெயர்களில் ஒன்று. இந்த இஸ்மைச் சொல்வது நமது வாழ்க்கையில் வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் தேடுவதற்கு ஒரு வழியாகும். இதை மீண்டும் ஒருமுறை மறுபரிசீலனை செய்வோம். இதனால் உங்களுக்கு எளிதாக மனப்பாடமாகும். துஆ: அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவாபீன வஜ்அல்னி மினல் முத்தஹிரீன சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக லா இலாஹ இல்லா அந்த அஸ்தஃபிருக வ அத்தூபு இலைக்க. இஸ்மன் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ். இந்த துஆவையும் இஸ்மையும் தினமும் குளித்த பிறகு சொல்லுவதை ஒரு பழக்கமாக்குங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். அல்லாஹ்விடம் உங்கள் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ்.